வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து பதினோராம் வீடு வரை சூரியன் இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது ஒருவருக்கு அதீதமான ஆன்மீக நம்பிக்கைகளை வந்து நிச்சயமாக கொடுக்கும். ஆன்மீகத்துக்கோசம் வெளியூர் பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் முதற்கொண்டு மேற்கொள்பவராக கண்டிப்பாக இருப்பாங்க. அடிக்கடி கடவுளை பார்க்க வந்து வெளியே வந்து போவாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய யோகமும் வந்து உண்டாகும். வெளியூர் மட்டும் இல்லை, நல்ல நகரத்துக்கு போய் வேலை பார்க்கறது, வெளி மாநிலங்கள், வெளிநாடு வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக பன்னிரெண்டில் இருக்கிற சூரியன் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த இடத்துல போயிட்டு தன்னுடைய மதத்தை வந்து பரப்புபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதிகமாக வந்து கடவுள் பக்தியோடு இருப்பாங்க. எந்த இடத்துல போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி வந்து இவங்களுக்கு அதீதமாக இருக்கும். அதை வந்து க தன்னுடைய கலாச்சாரத்தை கண்டிப்பாக கண்டென்ட் ரைட்ஸாக வந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த வீடு, அதாவது பன்னிரெண்டாம் வீடு அயன சயன போகத்துக்கு உண்டான இடம். இந்த இடத்துல சூரியன் வந்து இருக்கும்போது, சூரியன் வந்து ஒரு சந்தோஷத்துக்கு காரகன் இல்லையா? ஸோ இந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது அதீதப்படியான சுக போகங்களை வந்து விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அதற்கோசம் அதிகமான செலவுகளை வந்து செய்பவர்களாக இருப்பாங்க. அதனால தான் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது செலவுகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதீதமான செலவுகள், ஆடம்பர ஆடம்பர செலவுகளை வந்து அதிகமாக பண்ணுவாங்க. இவங்களுக்கு என்னதான் வருமானம் குறைவாக இருந்தாலும், மற்ற அமைப்புகளை பொறுத்து வருமானம் அதிகமாக இருக்கலாம். வருமானம் வருமானம் அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமான செலவுகளை வந்து செய்து முடிப்பவர்களாக இருப்பாங்க. எவ்வளோ தான் காசு வந்து இவங்க சம்பாதிச்சாலுமே அதை வந்து தன்னுடைய சுக போகங்களுக்கோசம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எரிச்சலை உண்டாக்கும். முக்கியமாக வந்து தகப்பனாதி வர்க்கத்துக்கு அதிகமான தொந்தரவுகளை வந்து தரும். தகப்பனுக்கு சுத்தமாக பிடிக்காமையே போயிடும். அதிகமாக வந்து ஊர் சுற்றுறதுனால தன்னுடைய இவனுடைய பொறுப்பற்ற தன்மையால் தந்தையார் வந்து அதிகமாக வந்து கோவப்பட்டு திட்டுற ந நிலைமை வந்து சண்டை சச்சரவுகள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவேன். சுருக்கமாக சொல்லப்போனால் தந்தையோட எதிர்ப்புகளை அதிகமாக வந்து இவர் கண்டிப்பாக சம்பாதிப்பார். சரிங்களா? இவங்க வந்து என்ன நிலைமையில இருப்பாங்கன்னா, இந்த உலகமே நம்ம நமக்கோசம் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணம் வந்து இவங்களையே வந்து பார்த்திங்கன்னா அழிச்சிடும். சரிங்களா? ஸோ அதிகமான சுக சுகபோகத்தை தேடி அதிகமாக வந்து செலவு செய்து வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து நிறைய பொருள் இழப்புகளை வந்து கண்டிப்பாக இவங்க சந்திப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ பன்னிரெண்டில் சூரியன் இருப்பவர்கள் கண்டிப்பாக செலவுகளை குறைக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? எந்த துறையில் போனாலும் அதில் வந்து வளர்ச்சி பெறுபவர்களாக இருப்பாங்க. வளர்ச்சி பெறுபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதிகமான பொருள் ஈட்டும் தன்மைகளும் வந்து இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் அந்த பொருள்களும் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸோ வருமானமும் இருக்கும், செலவுகளும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும்.
அதீதமான செலவுகள் செய்யறதுனால அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கான தடைகள் வந்து அதிகமாகும். சரிங்களா? ஒரு பணத்தை சேர்த்து வச்சு அந்த பணத்தை வச்சு இன்னொரு தொழில் ஆரம்பிக்கணும், இன்னும் வேலையில் நல்லா முன்னேறணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்காது. சுகபோகங்களுக்கோசம் அதிகமாக செலவு செய்யறதுனால இவங்க அடுத்த ஒரு லெவலுக்கு வந்து போகிறது ரொம்பவே கஷ்டம். பன்னிரெண்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு வண்டி, வாகனம், வீடு வசதி எல்லாமே கிடைச்சிருங்க. அதுக்கோசம் அதிகமாக வந்து உழைப்பவர்களாக இருப்பாங்க. ரொம்ப வந்து எல்லாமே அழகாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனாலேயே வந்து கடுமையான உழைப்புகளை வந்து செலுத்த வேண்டியதாக இருக்கும். இவன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு மா ஒரு வாரம் இருக்குன்னா வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கோசம் வாரத்தில் ஏ மிச்சம் இருக்கிற ஆறு நாளும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ ஒரு நாள் ஆசைக்கோசம் பல நாள் உழைக்கிறதுனால இவங்களுக்கு தூக்கம், நிம்மதி எல்லாமே கெடுற வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? தந்தையுடன் நிரந்தரமாக அதை போல் சண்டைகள்லாம் இருக்காது, அடிக்கடி தோன்றி மறையும். சரிங்களா? அடிக்கடி சண்டை வரும், அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சமாதானமும் ஆயிடுவாங்க. அதே போல் இவங்களுடைய குடும்பத்தையும் சரி குழந்தைகளையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்க. சரிங்களா? இவங்களுக்கோசமே அதிகமாக செலவு செய்யறதுனால இவங்களுடைய குடும்பம் அதிகமாக பாதிக்கப்படும். அதற்கு பிறகு முக்கியமாக வந்து இவங்களுடைய குழந்தைகள் வந்து அதிகமாக பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? இவங்களோட குழந்தைகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்லபடியாக வளராது. சரிங்களா? அதிகமாக இவங்க வெளியே போய் சுற்றுறதுனால இவங்க குழந்தைகளை பற்றி அந்த அளவுக்கு கேர் பண்ணுறவங்களா இருப்பாங்களா அப்படின்றதே டவுட்டு தான். இதனால் குழந்தைகள் வந்து தகப்பனுடைய ஆதரவு இல்லாமல் ரொம்ப தவறான வழிகளில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களை கண்டித்து வளர்க்குறது கண்டிப்பாக நல்லது. ஜாதகர் வந்து கண்டிப்பாக தன்னுடைய சுய முயற்சியால் கண்டிப்பாக மேலே வருவார். சரிங்களா? தந்தையோட உழைப்பை நம்பியோ இல்லைனா வீட்டில் இருக்கிறவங்களோட மற்ற உழைப்பையோ நம்பி இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியோட மேலே வருவார். அந்த ஒரு அகங்காரமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் மட்டும் நான் நம்ம நாம் வந்து கடுமையாக உ உழைச்சோம், அதனால் வந்து நாம் செலவு பண்ணுறதுல வந்து தப்பு இல்லை அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. புனித காரியங்களுக்கோசம், அதாவது நல்ல விஷயத்துக்கோசம் அதிகமாக வந்து செலவு செய்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்களா? தான தர்மம் கூட பண்ணுவாங்க சில நேரத்தில். அதற்கு பிறகு அடு அடுத்தவங்களுக்கு கடன் கேட்டால் அதை கொடுப்பவர்களாக இருப்பாங்க. ஆனால் கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவன் வந்து கொடுப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். சரிங்களா? அதனால் அளவறிந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு அப்படின்ற பட்ச அப் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதே போல் அளவாக வந்து செ செலவு பண்ணுறது நல்லது. யாருக்குமே போக, அதாவது யாரு யாருமே போக முடியாத இடங்களுக்கு வந்து நாம் போனோம் அப்படின்ற எண்ணம் கொண்டவராக இருப்பாங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியம். சரிங்களா? யாருமே போக முடியாத கா காடு, மலை, வெளிநாடு, அது ரொம்ப வந்து அதிலேயே வந்து சவாலான இடங்கள்லாம் இருக்கும். வெளிநாட்டிலேயே வந்து செல்ல சவாலான இடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி சவாலான இடங்களுக்கு வந்து போகக்கூடிய ஆட்களாக விருப்பம் உள்ளவர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதனாலேயே அதிகமான செலவுகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். பொதுவாக பன்னிரெண்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஆடம்பர செலவுகளை அடியோடு நிறுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மேலே வரும். குடும்பத்தினர்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய வா உங்கள் கூட இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதிகமாக வந்து ஊர் சுற்றாதீங்க, சரிங்களா? இதையும் வந்து ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இது வந்து குடும்பப்பற்றை வந்து தகர்த்து எரிந்துடும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஸோ அதிகமாக வந்து ஊர் சுற்றாதீங்க. போகிறது வந்து தப்பு கிடையாது, சரிங்களா? ஒரு மாதத்தில் வந்து ஒரு நாலு ஞாயிற்றுக்கிழமை இருக்குன்னா, நாலு ஞாயிற்றுக்கிழமை இருக்குன்னா அதில் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது வெளியே போனோன்னா போயிட்டு வாங்க, சரிங்களா? அந்த மாதிரி குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதிகமான செலவுகளை வந்து நீங்கள் மட்டுமே செய்யாதீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க நீங்கள் தானம் தர்மம்லாம் பண்ணுவீங்க, அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு வகையில் கேட்டுட்டு பண்ணுங்கள், சரிங்களா? அது ரொம்ப நல்லது சரியும். அதே போல் தான் அழகாக இருக்கணும், ரொம்ப நல்லா ரொம்ப நல்லவங்களாக இருக்கணும், ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப வந்து டாப் லெவலில் இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் அதிகமாக மருத்துவமனைகளை வந்து நாடாதீங்க. ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே நண்பர்களே, பன்னிரெண்டில் சூரியன் இருப்பவங்க இதை ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு நல்லா மேலே வந்துட முடியும். பணத்தை வந்து அதிகமாக செலவு பண்ணாதீங்க, தண்ணி மாதிரி செலவு பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்னும்.